அரக்கனுக்கு நெஞ்சிலே துணிவிருந்தா அவனை யுத்தத்துக்கு வர சொல்லியா பாப்போம்.
ஆமா, பாப்போம்.
சண்டையிலே செவித்தவன் பகுதியை வாங்கிட்டு போட்டோம்.
போட்டோம்.
பார்த்தா மந்திரி அவன் பக்கம் போனா அவன் பகுதியை வாங்கிட்டு வான்னு இங்க விரட்டுதான்.
என்ன நிமிஷம் ஒண்ணுதான்,
இவன் பக்கம் வந்தா பகுதி இல்லைன்னு இவங்க இங்க விரட்டுதாங்க.
கரெக்டு தான்.
அவன் துன்பத்திலேயே நிக்க முடியல, இவன் துன்பத்திலேயே நிக்க முடியல.
ஏ சண்டாள பாவி லேசா ஆட விட மாட்டேங்க, அசைய விட மாட்டேங்க. சண்டாள பாவி
அவனை இவனேன்னு நம்ம ஏன் அலையணும்?
அதானே.
பேசாம வனத்தை பார்த்து போறான்.
ஆமா, கண்டிப்பா.
கரெக்டு. சண்டாள பாவி வார வரத்து.
வார வரத்தை தாங்க முடியல.
ஆ
அதனால இந்த அரக்கனை நாட்டை விட்டு இவனை சொன்ன கேட்கானா, இவனை நாட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு அனுப்புனாதான்
ஆமா,
சரி.
இந்த அரக்கன் சும்மா இருப்பான்.
ஆமையா, என்ன
அதனால மந்திரியாகப்பட்டவன் அவன் அரண்மனைக்கு ஓடி வந்து அந்த வல்லரக்கனை அழைத்து, ஏ வாருமையா வல்லரக்கா,
வந்து என்ன செய்கின்றார்?
சாப்பிடுவா.
வாருமையா வல்லரக்கா, வார்த்தை ஒன்று சொல்லைக்கே உங்க மன்ன அரக்கனுக்கு, ஏ மன்னா, பகுதி பணம் கேட்டு போனேன், உங்க மன்னனுக்கு பகுதியே தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏழு என்ன பண்ணா? ஆஹா,
கிஸ்தி பணம் கேட்டு போனேன், உங்களை கேவலமா பேசுதாங்க.
பேசுதாங்க.
அதனால நம்ம படையை திரட்டி நம்ம சண்டைக்கு போனோமா,
நம்மகிட்ட எந்த வடை இருக்கு?
வடை உனக்கு விடியாக்காலம் கொடுப்பாங்க.
இல்ல.
ஆ, நான் படையை திரட்டுனா இவன் வடையை திரட்டுறதுக்கு நிக்காரு.
நம்ம படைய போறோம் திரட்டி வடை தீபாவளிக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு வடைய.
வடையை விடியாக்கால்
ஒரு காது கேட்காது, ஒரு காது கேட்காது.
ஆ ஆ
ஆமா. சரி,
வடை உனக்கு விடியாக்காலம் சாம்பார் சட்னி இட்லி த பூரி வச்சு கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடு.
அப்படியா?
பொங்கலா?
கேட்டீங்களோ?
பொங்கலுக்கு நாள் கிடக்கு அண்ணாச்சி, நீங்க வேற. நாளைக்கா பொங்கல்?
அந்த பொங்கல் இல்ல, சாப்பிடுற பொங்கல்.
ஆ சாப்பிடுறது பொங்கலா?
இவருக்கு பொங்கலே கொடுக்காதங்க, பொங்கல் அன்னைக்கு நீர் சாப்பிடும்.
அதானே கேட்க, இவர் நாளைக்கு பொங்கலுங்கார்.
அது வேண்டாம் வேண்டாம்.
வீடு வெள்ளை அடிக்கல, ஒன்றும் வெள்ளை அடிக்கல.
அடே மந்திரி,
ஆ
என்ன?
என்னை பார்த்து ஒருவே சண்டைக்கு வர சொன்னானா?
ஆமா,
திரட்டுடா நம் படையை சண்டைக்கு போவோம்.
நம்மகிட்ட எந்த படம் இருக்கு மன்னா?
ஏன் மன்னா, சண்டைக்கு போனோம்னா நம்ம கிட்ட படை இருந்தா தானே நம்ம சண்டைக்கு போகலாம்.
ஆ, கண்டிப்பா.
ஆனைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு, ரொம்ப பிலமா இருந்துச்சு.
சரி. ஆமா.
ஆனா இப்ப வந்த பஞ்சத்துல வரக்கூடிய படையெல்லாம் சாப்பாடு இல்லாம இத்து போயிருக்கு.
என்ன, ஒரு ஒரு படைகளும் ஒரு ஒரு இடத்துல நிக்கி.
ஆனைப்படை என்னாச்சு?
ஆனைப்படை வந்து தெரு தெருவா வசூலுக்கு விட்டாச்சு.
அப்ப குதிரைப்படை
குதிரைப்படை மெட்ராஸ் வடக்கு சென்னையில ஸ்விம்மிங் பூல்ல ஓடுது.
ஆ ஸ்விம்மிங் பூல்ல ஓடுதா?
அப்படியா? அப்ப வேற என்னதாயா படை வச்சிருக்க?
ஏ மந்திரி.
ஒட்டகப்படை மணல்ல ஓடிக்கொண்டிருக்கின்றது.
ஆ
இப்படி ஒவ்வொரு படைகளும் அப்படியே இத்து போச்சு.
ஆ இப்போ மந்திரி, இப்போ நம்ம கைவசம் எந்த படம் இருக்கு?
ஆ,
இப்போ ரெண்டு படம் இருக்கா?
ரெண்டு படை இருக்கு. ஆமா, ஒன்னு சாப்பாட்டு படை,
அது போதுமே, அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படியா?
ஆமா, என்ன படை?
இன்னொரு படை இருக்கு, அதுதான் மூட்டைப்படை.
ஆ ஓ, மூட்டை படையை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. மூட்டை
மூட்டைப்படையை தீயத்தான் வைக்க முடியும், வேற வழி இல்லை.
தீய வச்சாலும் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வேற.
அதனாலேயே மன்னா வல்லரக்கா, நாம சண்டைக்கு தான்
அரக்கா
ஆமோ ஆமம்மா,
போனோமானா சண்டை பட நமக்கு இல்லை.
போடு போடம்மா.
நாம யுத்தத்துக்கு போனோமா ஏ யுத்த பட நமக்கு இல்லை.
ஆனா இல்லை,
மல்லுக்கு தான் போனோமானா மல்லு பட நமக்கு இல்லை.
ஆனால் இல்லை.
ஏ மன்னா வல்லரக்கா, சண்டைக்கு போகணுமானா சயனிகள் கிடையாது.
சொல்லுங்க. இல்ல.
யுத்தத்திற்கு போகணுமானா யுத்த படை கிடையாது மன்னவா.
ஆமா.
அதனால் ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே என்ன தெரியுமா?
வாழு வாழு
பெரிய வெட் பெரிய வெட்டருவா.
பெரிய வாளெல்லாம் இல்லை.
ஆ
வாளால ஒரு மனிதனை வெட்டத்தான் முடியும், வாழ வைக்க முடியாது.
முடியாது முடியாது.
அதை விட சிறந்த ஆயுதம்
குத்து கம்பு
என்ன ஆயுதம்?
குத்துக்கம்பால குத்தத்தான் முடியும், அவனு செத்து போயிடுவான் பிறகு.
செத்து போயிடானோ? அப்புறம் என்ன செய்யலாம்?
அதனால ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே
ஆ
ஆ
பொறுமை என்கின்ற ஆயுதம்.
அடேங்கப்பா.
பொறுத்தார் இந்த பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, பொங்குனவோ போட்டு சாப்பிடுவாங்க.
அதனாலே பொறுமை என்பது கடலிலேயும் பெரியது என்று சொல்லுவார்களே மன்னா.
ஆமா.
அதனாலே சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து, அதாவது ஒருவன் நம்ம எதிர்த்து நிற்கிறான்னு சொன்னா ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா பத்து சனம் இருக்கணும்.
இருந்து என்னய்யா? சரி இருக்கணும்.
ரெண்டுமே இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா
அதனால நம்மளை எதிர்த்து வாராங்களையானா நம்ம கிட்ட அதுக்கு தகுந்த ஆயுதம் நமக்கு வேணுமன்னா.
ஆமா.
அதனால நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி
ஆமையா.
எட்டாத மலையிலே இமயகிரி பர்வதத்திலே சென்று ஆருணியவனத்திலே நீங்கள் அரும்பெரும் தவங்களை செய்து ஐந்து விரலுக்குமே நீங்கள் அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா?
சென்று ஆமாம் ஆமையா. ஆமா.
மந்திரியின் வார்த்தை கேட்டு அப்படியே நல்லதென்று நல்லதென்று அப்படியே நல்லதென்று அந்த வல்லரக்கராசுதந்தா என்ன என்ன செய்யுவானாய்?
என்னய்யா? நல்லதென்று நல்லதென்று ராஜூதந்தா செய்யுவான
தவக்கோலம் தான் எடுத்தார், தலைய மொட்டை தான் அடித்தார், சன்னியாசி போல் கோலம் கொண்டார்.
நான் எடுத்தார் தான் அடித்த கோலம் கொண்டா
அவன் காவி நல்ல உடை அணிந்து ருத்திராட்ச மாலை போட்டான்.
உடை அணிந்து மாலை போட்ட
ஆயுதம் மூலம் கம்பம் கொண்டு ஏயா கம்பம் அருந்தவங்கள் செய்ய போறாய், அருந்தவங்கள் செய்ய போறாய்.
கம்மம் கொண்டு கொண்டு செய்ய போற செய்ய போற.
கம்பம் கொண்டு கம்பம் கொண்டு கம்பம் கொண்டு அவன் செய்ய ஆமையோ அந்த செய்ய போறான். ஏ
அவனை எட்டாத மலையதி, எட்டாத மலையதி அவன் யமயகிரி வருவதத்தில் ஆருணிய வனமதி அறந்தவனும் ஜுவலை தவம் இருக்க வேணுமே.
இல அதில ரதி இல இலோ நன்றி.
எட்டாத மலையிலே யமயகிரி பர்வதத்திலே சென்று ஆருணிய வனத்திலே அடர்ந்த வனம் சோலையிலே ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
சரி. ஆமையா. ஆஹா.
இந்த அரக்கன் வரும்போது அவனை போக வேண்டாம்னு சொல்லி எத்தனையோ ஆகாத சகுனங்கள் எல்லாம் வந்து கொண்டே இருந்தது.
என்னய்யா இருந்தது?
கண்ட சகுனத்தை எல்லாம் காலால் தள்ளினான்.
ஆமா,
பார்த்த சகுனத்தை பாவியவன் அறியவில்லை.
ஒரு ஆள் வெளியே வரும்போது செந்தலை கருடனை கண்டால் சென்ற பொருள்கள் நமக்கு திரும்பி வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டால் வரும்னு சொல்லுவாங்க.
காகம் வலம் போகணும், கரும் கருங்குருவி இடம் வரணும்.
நான் வரம் போகணும், இடம் வரணும்.
இப்பேற்பட்ட சகனத்தை கண்டா ஒரு பால்காரியை பார்க்கலாம், ஒரு மோர்காரியை பார்க்கலாம், வெத்தலை கட்டை பார்க்கலாம்.
கண்டால் பார்க்கலாம், மோர்காரிய பார்க்கலாம், பார்க்கலாம்.
நல்ல சகனம்.
ஆமா,
ஆபத்தி கட்டு ஆகாது.
அவத்தி கட்ட ஆகாது,
ஆகாது வந்துச்சுன்னு சொன்னா ஆகாத சகனம்.
ஆகாத சகுனம்
அதே மாதிரி காக்கி சட்டை வரக்கூடாது.
வரக்கூடாது.
காக்கி சட்டை வந்தால் கையில் விலங்கு மாட்டிடுவாங்க.
கரெக்டாக விலங்கு போட வேண்டிய சூழ்நிலை வரும்.
என்ன எப்படி சொல்றாரு?
ஆ
பூனை வரக்கூடாது. பூனை வரலாம், வீட்டு பூனை வரலாம்.
வரலாம். ஆ சரி, வலம் பாயக்கூடாது, இடம் பாயலாம்.
பூனை வந்து வலம் பாயக்கூடாது, இடம் பாயலாம். அப்படி பாஞ்சா நல்ல சகனம்.
ஆமா,
ஒத்த கிழவியானவள் தும்மல் தும்மல் போட்டுறக்கூடாது, கூட ரெண்டு தும்மல் போடணும்.
கூடாது.
நீ என்னென்ன சகுனம் எல்லாம் ஆகாதென்று சொன்னியோ
ஆமா, அந்த நேரம் போடும்.
சரி.
அத்தனை சகுனமும் அரக்கனுக்கு முன்னால் வந்தது.
ஆஹா.
எங்க தெருவில் ஒருத்தி இருக்கா, அவன் எதிர்த்தால வந்து நம்ம போகும்போது எதிர்த்தால வந்துட்டான்னா அன்னைக்கு கதை நடந்த மாதிரி தான்.
ஆ, என்ன
ரத்த குறை காங்காம விட மாட்டா.
அப்படியா? அப்படியா?
ஆமா, அவளை பார்த்தா நம்ம வரணும்.
சரி,
அதனாலே ஆகாத நேரமாச்சு, அரக்கனுக்கு அமடு வரும் காலமாச்சு.
சரிதான்.
அவன் எட்டாத மலையிலே இமயகிரி பர்வதத்தில் தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
என்னய்யா? சரி.
குளித்து நீராடினான், காவி உடை அணிந்தான், நெத்தியிலே பொட்டு வைத்து நெத்தியிலே பட்டையடித்தான், மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்தான்.
அணிந்தான். சரி. ஆமையா.
ஆண்டவனை எண்ணி நாமல் தவச்சாலை அலங்காரம் செய்ய வேணும் என்று அவன் எப்படி அலங்கரித்தான்?
வேண்டுமென்று எப்படி ஐயா?
சாந்தே கொண்டு மெல்ல தரைமணி, சாந்தே கொண்டு தரைமணி, தரைமணி சந்தனத்தான் அவன் சந்தனத்தான்.
மெழுகி அமளிகி அழுகி கோலம் போட்ட கோலம் போட்ட
கோலம் ஆமா சந்தனத்தான் ஏ
அவன் பாலே கொண்டு தரைமேலே பன்னீராலே கோலம் மாவு கொண்டு மெல்ல தரைமேலே தரைமேலே மஞ்சளாலே அவன் மஞ்சளாலே
மளிகை கோலம் போட்ட மெழுகி மெழுகிய கோலம் போட்ட கோலம் போட்ட
கொண்டு தரமொழியே தரமொழி அழகா மஞ்சளாலே அமையா மஞ்சளாலே.
அவன் கோலம் போட்ட இடம் அது ஒரு குருத்து வாழையிலை விரித்தான்.
அதிலை இதா
நாளேரத பிடித்து வை நிறநாளி நிறமரக்கா தெத்தனையும் தேங்காப்ப
வைத்தான் ரகாவோ பழோ
ஆயிரம் மூலங்கம்பம் நாய்
நாட்டி
ஆளு குளியமைத்தான். ஆயிரம் மூலம் கம்பத்தை நாட்டினான்.
ஆமையா
கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து கடைசியாகவே கோழி முட்டை வைத்தான்.
ஆமையா
ஒரு குண்டு ஊசியை நாட்டினான்.
நாட்டினான்.
ஊசி முனையின் மேல் தன் வலது கால் பெருவிரலை ஊன்றி இடது காலை எடுத்து வைத்து நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்தான் வல்லரக்கன்.
சரி. ஆமையா செய்து வருகின்றான்.
அவன் எப்படி தவம் இருக்கிறான்?
எப்படி ஐயா?
உண்ணாமல் உறங்கிடா உண்ணாமல் உறங்கி உடையவன் திருப்புகழ் மறந்தேன் அன்னோன் தண்ணி அது அருந்தேன் ஆண்டவன் திருப்புகழ் மறந்தேன் அரோகராரணே அரணே என்று
ராமல் உறங்கிடாம ரந்திடாமல் அருந்திடாம மறந்திடாமல் அரணே என்று என்று
அங்கே அரண நாமத்தை சொல்லு சொல்லு.
ஈவாரா ஏ அரணே என்று
சிவனே நல்ல சிவனே சிவநாமத்தை சொல்லு.
என்று சொல்லுவான தவமீருந்த வரவே இல்லை.
ஒருவரிடோன் தவமே உடையவன் பகவான் வரவே இரண்டு நல்ல வருட ஈசன் பகவான் வரவே மூன்று நல்ல வருட மூன்று வருட
அருடகாலோ வரவே இல்லை. வருடகாலோ துடகாலோ
முக்கண்ணன் பகவான் வரவே வரவே.
வரவே இல்லை ஏ இல்லை. அங்கே வருட காலோ
அங்கே நாலு நல்ல வருட நாதன் பகவான் வரவே.
வருட காலோ வரவே இல்லையா.
ஐந்து நல்ல வரும் அரணாறு வர ஆறு நல்ல வரும் ஆண்டவன் பகவான்
வருட காலோ வரவே இல்லையா. வருட காலோ வரவே இல்லை.
ஏழு நல்ல வரும் ஏகாம்பரன் வரவே.
வருட காலோ வரவே இல்லை.
ஒன்பது வரும் உடையவன் பகவான் பத்து பன்னிரண்டு அங்கே வருடகால்
வருட காலோ வரவே இல்லை. வருட காலோ காலோ
பரம்பொருளும் வரவே அங்கே வரவே.
வே இல்லை ஏ இல்லை. அங்கே வருட காலோ.
ஈரு ஆறு பன்னிரண்டு வருடங்களாகவே இறைவனை எண்ணி தவம் இருந்தார்.
தவம் இருந்தார்.
ஆமையா.
பன்னிரண்டு வருடமாகியும் பகவான் வரவில்லை.
ஆமா.
ஈராறு வருடமாக தவம் இருந்தும் இறைவன் சிவன் வரவே இல்லை.
இல்ல.
அப்பந்தான் அரக்க நினைக்கிறான், ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குற்றம் குறை இருக்குமோ,
எப்படி ஏதாவது குறை இருக்குமா?
நம்ம பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தோம, பகவான் ஏன் இன்னும் வரலை? ஒருவேளை இலைய மாத்தி போட்டிருப்போமா படை போடும் போது.
எதற்காக?
ஒருவேளை நாம தவறாகத்தான் இந்த தவங்களை நாமல் செய்து விட்டோமா அப்படி என்று சொல்லி
ஆமா,
ஆமையா.
அவன் ஆண்டவனை எண்ணி அழுது புலம்புகின்றான்.
எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்கரா, அரக்கே செய்யும் தவத்தை பாரோ,
சங்கரா ஓ சங்கரா கரா பாரு சம்போ சங்கரா
இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாரோ.
ஆறு சம்போ சங்கரா
ஆண்டவனே பகவானே சம்போ சம்போ இந்த அரக்கனையும் தவத்தை பாரும் சம்போ அவரே அரக்கனையும் தவத்தை பாரும்.
இந்த அரக்கே செய்யும் தவத்தை பார். சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், நான் என்ன குற்றம் செய்துட்டேனோ சிவ சம்போ சங்க என்னை பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கர கர என்ன சம்போ சங்கர என்ன சம்போ சங்கர
என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா சிவ சம்போ என்னை பாராமல் இருப்பதென்ன சம்போ இறைவா பாராமல் இருப்பதென்ன சம்போ. ஏ
சாமி இறையழக்கும் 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 பரம்பொருளே
அம்மா சொல்லு ஓடமா போடு.
சம்போ சங்கர கர
சிவ சம்போ சங்க இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும், இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும்.
வேண்டும் சம்போ சங்கர வேண்டும் சம்போ சங்கர
ஏ இறையராக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா ஏ சம்போ இந்த ஏழைக்கு நீ இறங்க வேணும் சம்போ இறைவா ஏழைக்கு நீ இறங்க வேணும். ஏ
அவர் தவமிருந்து வாரபோது
போதியா
போது
ஆடாத கைலாசம்
கைலாசோ
கைலாசம்
ஆடுதையா செய்யுதையா,
ஐயுதையா
அங்கே நகலாத நல்ல
அசையுதையா
ஆசோ
கைலாசம் ஆதி கைலாசம்
கைலாசம்
ஆசோ
அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா.
கைலாசம்
ஆடுதையா
கைலாசம்
கைலாசோ.
ஆடுதையோ.
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது, நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
ஆமையா என்னையா பகவான் பார்த்தார்.
கைலாசமே நடுங்கும் அளவுக்கு தவமிருக்கும் பக்தனா இந்த வல்லரக்க, இப்பேறுபட்ட அரக்கனுக்கு இப்பொழுதே சென்று நாமல் வரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவன் இரவு நேரத்துல சாமம் நடுசாமம் நள்ளிரவு பதினொன்றரை மணி இருக்கும்.
அதானே வேண்டும் ஐயா. சரி, ஆ இருக்கும்.
ஏம சாம நேரம் இலை குலுங்கா சாமம் போல அரக்கனுக்கு வரம் கொடுக்கணும் என்று ஆண்டவன் புறப்பட்டு வருகின்றார்.
சாமத்தில் வருகின்றார்.
இந்த பார்வதி சும்மா இருப்பாளையா?
அவ இருக்க மாட்டாளா?
இந்த இரவு நேரத்தில் நம்ம கிட்ட சொல்லாம இந்த ஆண்டவன் எங்க போறாரு?
எங்க போறாரு?
ஒருவேளை படியிறக்க படியளக்கு போனாலும் சூரியன் உதிக்கணும், சொக்கன் படி எடுக்கணும்.
இருக்குமோ? ஆ எடுக்கணும்.
ஆதித்தன் உதித்தாத்தான் அரணார் படி எடுக்க முடியும்.
ஆமையா.
அப்பமும் பார்வதி நான் தானே படியரிசி எடுத்து கொடுப்பேன்.
ஆமா
இந்த இறைவன் நம்ம கிட்ட சொல்லாம இவர் எப்படி எங்க போறாரு?
அதானே.
பார்வதி எழுந்திருத்து வந்தா.
சரி.
ஆண்டவா பரம்பொருளே, நான் எங்க இருக்க நீங்க நாதா எங்கு செல்கின்றீர்கள்?
ஐயா. அதானே.
சக்தி நான் எங்க இருக்க சிவன் நமக்கு எங்க என்னையா வேலை?
என்னய்யா வேலை?
பார்வதி, ஆண்டவன் மீது உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
ஐயா எப்ப போறக்கூடாது.
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகின்றான்.
என்ன? சரி. வருகின்றான்.
சைலன்ஸ்.
ஏக்கா
ஆ
அரை பிச்சு போடுவோம் பிச்சு.
நல்ல பழக்கம் விடுவிய காலை நீட்டிக்கிட்டு.
எங்க வந்து எங்க கோயில வந்து சத்தம் போட்டு இருக்கிய?
இந்த மைக்க வேணக்கூடாது.
உங்க கோயில போய் சத்தம் போடுங்க.
இல்லை மைக்க வாங்கிக்கிட்டீங்களா?
ஆ,
நாங்க வரி கொடுத்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்,
நாங்க வில்லு படிச்சுட்டு இருக்கோம்.
நீ வந்து
நீ எங்க கோயில வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
கூட வந்து உழப்பிக்கிட்டு இருக்கியாங்கோ.
சத்தம் சைலன்ஸ்.
நானும் அப்பலே பார்க்கேன்,
ஆ
ஆ, ஏ
காலை நீட்டிக்கிட்டு
ஆ
தாயி, எனக்கு அந்த பிள்ளை தாய் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஒத்த பல்லங்க.
அப்படியா?
யாரு?
அந்த வடகடிச்சு இருக்கல்ல, அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ அப்படியா?
அவளுக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுக்க போறேன்.
போன் நம்பர் கொடுக்க போறியா?
ஆமா, எனக்கு ஃபோன் போடியா நீ? இங்க பாரு, என் நம்பரை பதிஞ்சுக்கோ.
சொல்லும். ஆ நம்பரை சொல்லும்.
பதிஞ்சுக்கிடுதியா?
ஆ இல்லை சொல்லும், நம்பரை சொல்லும்.
உன் மூஞ்ச பார்க்க பிடிக்கலையா?
என் நம்பரை பதிஞ்சுக்கோ.
ஆ
முதல்ல ஜீரோ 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 போடு, அப்புறம் சைபர் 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 போடு,
சரி சரி.
பிறகு பூச்சியம் பூச்சியம் பூச்சியம்,
அப்புறம் பூஜ்ஜியம் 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 போடு,
ஆ
கடைசியில ஒரு
லாஸ்ட் ஒரு முட்டையை போடு.
ஆ
எனக்கு போனை போடு நீ.
முட்டை கோ முட்டை பள்ளிக்கூடத்துலலாம் போடுவாங்க,
இது வந்து
ஆ, முட்டை பள்ளிக்கூடத்தில் போடுவாங்க.
அது தட்டில் வாங்குதாங்களா?
ஆ, தட்டில் வாங்குவாங்க.
ஆ பேப்பரில் வாங்குதவங்களும் இருக்காங்க, தட்டில் வாங்குதவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
அவளை பார்த்தா தட்டில் தான் வாங்குவா போல.
ஆ.